Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில அத்தியாயம் 38 தான் பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 38, அக்ரூரர் விருந்தாவனம் வருதல். வியோமாசுரனை கிருஷ்ணர் கொல்வது பற்றி நாரதமுனி குறிப்பிடவில்லை. இதனால் கேசி கொல்லப்பட்ட அன்றே அவனும் கொல்லப்பட்டான் என்று தெரிய வருகிறது. அதிகாலையில் கேசி என்ற அசுரனும் அதன் பின் சிறுவர்களுடன் கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியின் மீது சென்றபோது அங்கு வியோகமாசுரனும் கொல்லப்பட்டார்கள். இரண்டு அசுரர்களும் காலையில் கொல்லப்பட்டார்கள். மாலை பொழுதிற்குள் விருந்தாவனம் சென்றடையுமாறு கம்சன் அக்ரூரருக்கு கூறியிருந்தான். கம்சனின் கட்டளைகளை பெற்ற அக்ரூரர் மறுநாள் காலையில் தேரில் விருந்தாவனம் செல்ல புறப்பட்டார். அக்ரூரர் பகவானின் சிறந்த பக்தராகையால் விருந்தாவனத்துக்கு போகும்போது அவரின் மகிமையை எண்ணியபடியே சென்றார். பக்தர்கள் எப்போதும் பகவானை நினைத்தபடி இருப்பார்கள். அக்ரூரர் எப்போதும் கிருஷ்ணரின் தாமரை கண்களை சிந்தித்துக் கொண்டிருந்தார். பகவான் கிருஷ்ணரையும் பலராமரையும் விருந்தாவனத்தில் தரிசிப்பதற்கான வாய்ப்பை பெற்றதற்கு எத்தகைய புண்ணிய செயல்களை தான் மேற்கொண்டிருந்திருக்க வேண்டும் என்பதை அவர் அறியவில்லை. தன்னை பகவான் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய தகுதியற்றவனாகவே தூய வைஷ்ணவர் எண்ணுவார். இவ்வாறாக பரமபுருஷ பகவானை தரிசிக்கும் தெய்வீக வாய்ப்பை பெறுவதற்கு தன்னை தகுதியற்றவனாக அவர் கருதினார். பௌதிகவாதி இறைவனை பற்றி அறிவதற்கும் நான்காம் வர்ணத்தவனான சூத்திரன் வேதங்களை ஓதுவதற்கும் தகுதியற்றவனாக இருப்பதை போன்று தானும் பகவானை பார்ப்பதற்கு தகுதியற்றவன் என்று எண்ணினார். பிறகு அக்ரூரர் எண்ணலானார், பகவான் கிருஷ்ணரது ஆசியினால் அனைத்தும் சாத்தியம் என்பதால் அவர் விரும்பினால் நான் அவரை தரிசிக்க இயலும். ஆற்றின் அலைகளால் அலைக்கழிக்கப்படும் புல்லானது சில நேரங்களில் கரையின் அருகே வந்து அடைக்கலம் பெறுவதைப் போன்று பௌதீக இருப்பு எனும் அலைகளால் இழுத்து செல்லப்படும் கட்டுண்ட ஆத்மாவும் சில நேரங்களில் பகவான் கிருஷ்ணரின் கருணையினால் காக்கப்படலாம். பகவானாகிய கிருஷ்ணரை சந்திப்பதற்கான வாய்ப்பை பெறதான் என்னதவம் செய்திருக்க வேண்டும் என்பதை அக்ரூரர் அறிந்திருக்கவில்லை. கிருஷ்ணர் விரும்பினால் அவரை சந்திக்க கூடும் என்று அக்ரூரர் எண்ணியிருந்தார். பெரும் யோகியரெல்லாம் காண விரும்பும் கிருஷ்ணரை காணப்போகிறோம் என்பதில் அக்ரூரருக்கு மிகவும் மகிழ்ச்சி. அவரை காணும் நாளன்று பாவங்கள் எல்லாம் நீங்கி தனமானுட ஜென்மம் வெற்றியடைவது நிச்சயம் என்று அவர் எண்ணினார். கிருஷ்ணரையும் பலராமரையும் அழைத்து வர கம்சன் தன்னை தேர்ந்தெடுத்தது தனக்கு நன்மையாக முடிந்ததை எண்ணி அக்ரூரர் மகிழ்ந்தார். கிருஷ்ணரின் பாத கமலங்களில் பிரகாசமான நகங்களை கண்டவுடன் முக்தி நிலையை அடைந்த மாமுனிவர்களையும் பக்தர்களையும் அக்ரூரர் நினைத்துக் கொண்டார். அத்தகைய மகிமை வாய்ந்த புருஷோத்தமனான முழுமுத கடவுள் இப்போது சாதாரண மனிதனைப் போல் வந்திருக்கிறார். அவரை நேருக்கு நேர் காணும் பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று அக்ரூரர் எண்ணினார். பிரம்மா, நாரதர், சிவன் போன்ற பெருமை மிக்க தேவர்களும் வணங்கும் பாதங்களை, விருந்தாவனத்தில் வலம் வரும் பாத கமலங்களை, கோபியர்களின் குங்குமம் அப்பிய மார்பகங்களை தொட்ட பாதங்களை தாம் காணவிருப்பதை எண்ணி அக்ரூரர் மனம் பூரித்தார். அவர் எண்ணினார், இன்றைய தினம் அவரின் பாத கமலங்களை பார்க்கும் பாக்கியத்தை நான் அடையவிருக்கிறேன். நெற்றியிலும் நாசியிலுமாக திலகமணிந்த அந்த அழகிய முகத்தை நான் காணவிருக்கிறேன். அவரின் புன்னகையையும் சுருண்ட கருங்குழலையும் நான் காண்பேன். இதையெல்லாம் நான் இன்று காண்பது நிச்சயம். ஏனென்றால் மான்கள் என வலப்புறமாக கடந்து செல்கின்றன. விஷ்ணு லோகத்தின் உன்னத அழகை நான் இன்று நிச்சயம் காண்பேன். ஏனெனில் கிருஷ்ணரே உன்னத விஷ்ணு. அவர் தம் கருணையால் இவ்வுலகில் அவதரித்திருக்கிறார். கிருஷ்ணர் உன்னத விஷ்ணு என்பதை அக்ரூரர் நன்கறிந்திருந்தார்.
விஷ்ணுவின் திருஷ்டி பௌதிக சக்தியின் மீது படும்போது பிரபஞ்சம் தோன்றுகிறது. விஷ்ணு இவ்வுலகை படைத்தவர் ஆனாலும் அவர் தம் சக்தியின் அளவில் சுதந்திரமானவர். ஜடசக்தி அவரை பாதிக்காது. தமது உள்ளுறை சக்தியால் அவர் ஜடசக்தி எனும் இருளை துளைக்க முடியும். அதுபோல ஆதி விஷ்ணுவாகிய கிருஷ்ணர் தம் உள்ளுறை சக்தியை வியாபித்து விருந்தாவனவாசிகளை உண்டாக்கினார். கிருஷ்ணரின் பரிவாரங்களும் அவர் வசிக்கும் இடமும் அவரது உள்ளுறை சக்தியின் வியாபகங்கள் என்பதை பிரம்ம சம்ஹிதையும் உறுதிப்படுத்துகிறது. அதே உள்ளுறை சக்தி உலகில் கிருஷ்ணர் தம் பெற்றோர்களுடனும் குல சிறுவர்களான நண்பர்களுடனும் கோபியருடனும் மகிழ்ந்திருக்கும் விருந்தாவனமாக வெளிப்பட்டுள்ளது. அக்ரூரர் கூறுவதிலிருந்து கிருஷ்ணர் ஜடவியற்கையின் குணங்களை கடந்தவர் ஆகையால் அவரது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் விருந்தாவனவாசிகளும் பரமானவர்கள் என்பது தெரிய வருகிறது. பகவானின் பரமான லீலைகளுக்கான அவசியத்தை பற்றியும் அக்ரூரர் எண்ணினார். கிருஷ்ணரின் பரமான செயல்களும் போதனைகளும் தன்மைகளும் லீலைகளும் மக்களின் நன்மைக்காக ஏற்பட்டவை என்று அவர் கருதினார். பகவானின் பரமான ரூபம், தன்மைகள், லீலைகள், பரிவாரங்கள் ஆகியவற்றை பற்றி எப்போதும் எண்ணிக்கொண்டிருப்பதால் மக்கள் இடைவிடாது கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றிருக்க முடியும். அவ்வாறு செய்வதால் பிரபஞ்சம் முழுவதும் நலம் பெற்று அமைதியாக வாழ முடியும். கிருஷ்ண உணர்வில்லாத நாகரிகம் அழகு செய்யப்பட்ட பிணம் போன்றது. பிணத்தை அழகாக அலங்கரிக்கலாம், ஆனால் உணர்வில்லாத போது இந்த அலங்காரங்கள் எல்லாம் பயனற்றவை. கிருஷ்ண உணர்வில்லாத மனித சமுதாயம் பயனற்றது, உயிரற்றது. அக்ரூரர் எண்ணினார், முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணர் இப்போது யதுவம்ச தோன்றல்களில் ஒருவராக வந்துள்ளார். தர்மத்தின் கோட்பாடுகள் அவரால் வகுக்கப்பட்டவை. அவ்விதிகளின்படி அசுரர்கள் உன்னதமான பகவானின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் தேவர்களை பாதுகாப்பதற்காக அவர் அவதரித்திருக்கிறார். கிருஷ்ணரின் கட்டளைகளை பின்பற்றுவதில் தேவர்களும் பக்தர்களும் மகிழ்ச்சி காண்கிறார்கள். அவர்களை எல்லா வகைகளிலும் பாதுகாப்பதில் கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைகிறார். கிருஷ்ணரின் செயல்கள் பக்தர்களுக்கு அவர் பாதுகாப்பளிப்பது, அசுரர்களை அழிப்பது ஆகியவற்றை பற்றி பேசி கேட்கும் மக்கள் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல் எல்லா நலன்களையும் பெறுவார்கள். பகவானின் மகிமை வாய்ந்த செயல்கள் தேவர்களும் பக்தர்களும் என்றென்றும் புகழ்ந்து பாடிக்கொண்டிருப்பார்கள். முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணர் ஆன்மீக குருக்களுக்கெல்லாம் குருவானவர். வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களுக்கு முக்தி அளிப்பவர். மூவுலகிற்கும் உடைமையாளர். கடவுளிடம் அன்பு கொண்ட கண்களையுடைய எவரும் அவரை காணலாம். தம் பரமான அழகால் லக்ஷ்மியை வசீகரித்து தன் மார்பில் நிரந்தரமாக வசிக்க செய்துள்ள முழுமுத கடவுளை நான் இன்று காணவிருக்கிறேன். பிருந்தாவனத்தை அடைந்து தேரிலிருந்து இறங்கியவுடன் ஜடவியற்கை மற்றும் எல்லா உயிர்வாளிகளின் சுவாமியான முழுமுத கடவுளின் பாதங்களில் விழுந்து வணங்குவேன். கிருஷ்ணரின் பாதரவிந்தங்களை மாபெரும் யோகியரெல்லாம் வழிபடுகிறார்கள். அதுபோல் நானும் அவரது பாத கமலங்களை வழிபட்டு பிருந்தாவனத்தில் இடைச்சிறுவர்களைப் போல் அவரின் நட்பை பெறுவேன். அவ்வாறு நான் அவரின் முன் தலைவணங்கும் போது அவர் தனது அபயகரத்தை தன் தலையின் மேல் வைப்பது நிச்சயம். அவரது பாத கமலங்களில் சரணடையும் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அவரது கரத்தாமரை அபயமளிக்கிறது. ஜடவியற்கையை விரும்பாத அஞ்சுபவர்கள் கிருஷ்ணரை தம் வாழ்வின் இலக்காக கருதுவார்கள். நான் அவரை காணும் போது அவர் தமது பாத கமலங்களில் எனக்கு நிச்சயமாக புகலிடம் அளிப்பார். அவரின் தாமரை கரங்கள் என் தலை மீது படுவதை நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். இவ்வாறு அக்ரூரர் கிருஷ்ணரின் ஆசிகளை பெறுவதை ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கிறார். மூவுலகங்களின் அதிபதியும் ஸ்வர்க்கத்தின் அரசனுமான இந்திரன் கிருஷ்ணருக்கு சிறிது தண்ணீர் கொடுத்ததால் அவரின் ஆசியை பெற்றான். அதுபோல மகாபலி சக்கரவர்த்தி வாமனனான இந்த பகவானுக்கு 3 அடி மண்ணை நீருடன் ஈந்து இந்திர பதவியை பெற்றார். ராச நடனத்தில் கோபியர் கிருஷ்ணருடன் நடனமாடி களப்படைந்த போது அவர்களின் முகங்களில் முத்தாக அரும்பியிருந்த வியர்வை துளிகளின் மீது கிருஷ்ணர் தம் தாமரை கரங்களை வைத்து துடைத்த போது அவர்கள் களைப்பு நீங்க பெற்றார்கள். இவ்வாறு அக்ரூரர் கிருஷ்ணரின் மகிமை வாய்ந்த கரங்களின் ஆசையை பெறுவதை எதிர்நோக்கி இருந்தார். எல்லா விதமான மக்களும் கிருஷ்ண உணர்வை அடையும் போது அவரது திருக்கரங்களின் ஆசையையும் பெறுகிறார்கள். ஸ்வர்காதிபதியான இந்திரனை போல் பொருளின்பம் பெற விரும்புபவர்கள் கிருஷ்ணரின் கரங்களில் இருந்து விடுதலை பெற விளைவிப்பவனும் புனிதமானதும் பரமானதுமான அன்பு கொண்ட அவரின் அருகிலிருந்து அவரின் பரமான உடல் தன் மீது வேண்டும் என்று விரும்புவனும் அத்தகைய வரத்தை கிருஷ்ணரின் கரங்களிலிருந்து பெறலாம். என்றாலும் கிருஷ்ணரின் பகவானான கம்சனின் சார்பாக வந்திருப்பதால் அக்ரூரர் சற்று அஞ்சினார். அவர் எண்ணினார், நான் கிருஷ்ணரை அவரின் பகைவனின் தூதனாக காண செல்கிறேன். கிருஷ்ணர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பவராகையால் என் உள்ளத்தையும் அறிவார். கிருஷ்ணரின் பகைவனின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவரானாலும் அக்ரூரரின் இதயம் பரிசுத்தமாய் இருந்தது. அவர் கிருஷ்ணரின் புனித பக்தராய் இருந்தார். இப்போது அவர் கம்சனின் கோபத்துக்கு ஆளாகவும் துணிந்தார். கம்சனின் தூதராக கிருஷ்ணரிடம் சென்றாலும் கிருஷ்ணர் தம்மை ஒரு பகைவனாக கருத மாட்டார் என்பதை அவர் நிச்சயமாக அறிவார். நான் பாவகரமான காரியமாக வந்திருந்தாலும் முழுமுத கடவுளிடம் செல்லும் போது அவரின் முன்பு கைகளை கட்டி பணிவுடன் நிற்பேன். என் பக்தியை அவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். புன்னகையுடன் என்னை அன்பு கண்களால் நோக்கி என் பாவங்களை களைவார். அப்போது நான் பரமானந்தமும் பரமான அறிவும் அடைவேன். கிருஷ்ணர் என் இதயத்தை அறிவார். ஆகையால் அவரிடம் நான் செல்லும் போது அவர் என்னை தழுவிக்கொள்வார். நான் யது வம்சத்தினரில் ஒருவன் என்பது மட்டுமல்ல, புனித பக்தனும் ஆவேன். அவரின் கருணைமிக்க தழுவலால் என் உடல், இதயம், ஆத்மா எல்லாம் என் முந்தைய பிறவிகளின் பாவச் செயல்களின் விளைவுகளில் இருந்து முற்றிலும் விடுபட்டுவிடும். எங்கள் உடல்கள் தொடும்போது நான் உடனே எழுந்து கைகளை கட்டியபடி பணிந்து நிற்பேன். கிருஷ்ணரும் பலராமரும் என்னை அக்ரூர மாமா என்று அழைப்பார்கள். அப்போது என் வாழ்வு மகிமையுறும். முழுமுத கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படாதவரை ஒருவன் வாழ்வில் வெற்றியடைந்தவனாக மாட்டான். ஒருவன் தன் பக்தி தொண்டினாலும் அன்பினாலும் முழுமுத கடவுளின் ஒப்புதலை பெறாவிடில் அவனின் மனித பிறவி பயனற்றதாகி விடுகிறது என்பது இங்கு தெளிவாக்கப்பட்டுள்ளது. பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் முழுமுத கடவுள் எல்லோருக்கும் சமமானவர். அவருக்கு பகைவர்களோ நண்பர்களோ இல்லை. ஆனால் தமக்கு அன்புடன் கூடிய பக்தி தொண்டாற்றும் பக்தனிடம் ஈர்க்கப்படுகிறார். பக்தி தொண்டாற்றும் பக்தனின் பக்கத்தில் பகவான் இருக்கிறார் என்றும் பகவத்கீதை கூறுகிறது. பக்தி தொண்டை ஏற்று பக்தனின் உணர்வுகளை அவர் பிரதிபலிக்கிறார். கிருஷ்ணர் ஸ்வர்கலோகத்தில் எல்லோருடைய விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் கல்பதுருவை போன்றவர் என்று அக்ரூரர் கருதினார். மேலும் முழுமுத கடவுள் எல்லாவற்றையும் தோற்றுவாய். அவருக்கு எவ்வாறு பக்தி தொண்டாற்றினால் அவரின் அருளை பெறலாம் என்பதை பக்தன் அறிய வேண்டும். எனவே ஒருவன் தன் குருவுக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரே சமயத்தில் தொண்டாற்ற வேண்டும் என்று சைதன்ய சரிதாமிர்தம் விளங்குகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் கிருஷ்ண உணர்வில் முன்னேறலாம். ஆன்மீக குரு காட்டும் பாதையில் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தொண்டு உண்மையான தொண்டாகும். ஏனெனில் ஆன்மீக குரு திருப்திப்படுத்துவதன் உன்னதமான பகவானை திருப்திப்படுத்தியவன் என்று ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் கூறுகிறார். இது அரசு அலுவலகத்தில் சேவை செய்வதை போன்றது. தன் பிரிவின் மேலாளரின் பார்வையில் ஒருவன் பணி செய்கிறான். பிரிவின் மேலாளர் திருப்தியடைந்தால் அவனுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் தானே வரும்.
அக்ரூரர் என்னலானார், எனது நடத்தையில் திருப்தியுற்று கிருஷ்ணரும் பலராமரும் நிச்சயம் எனது கரங்களை பற்றி அவர்களது இல்லத்தில் உள்ளே அழைத்து அனைத்து உபசரிப்புகளையும் செய்வர். மேலும் கம்சன் மற்றும் அவனது நண்பர்களின் செயல்களை பற்றியும் என்னிடம் அவர்கள் நிச்சயம் வினவுவர். இவ்வாறு ஸ்வபல்கரின் மகனான அக்ரூரர் மதுராவில் இருந்து புறப்பட்டு பிரயாணம் செய்த போது கிருஷ்ணரை பற்றிய தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அன்று பொழுது சாயும் நேரத்தில் அவர் விருந்தாவனம் வந்து சேர்ந்தார். பிரயாணம் எவ்வளவு நேரம் நீடித்தது என்பதை உணராமலே அவர் பிரயாணம் செய்தார். அவர் விருந்தாவனத்தை அடைந்தபோது சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்தது. விருந்தாவனத்தின் எல்லையில் நுழைந்தவுடன் அவர் பசுக்களின் பாதக்குழம்பு சுவடுகளையும் கொடி, திரிசூலம், வஜ்ரம், தாமரை ஆகிய சின்னங்களுடன் கூடிய கிருஷ்ணரின் அடிச்சுவடுகளையும் கண்டார். கிருஷ்ணரின் பாதச்சுவடுகளை கண்டதும் அக்ரூரர் தேரிலிருந்து குதித்து இறங்கி கிருஷ்ணரின் பாதச்சுவடுகளுக்கு தம் மரியாதையை தெரிவித்தார். மகிழ்ச்சியில் மூழ்கியவராய் அவர் கண்ணீர் சிந்தினார். அவரின் உடல் நடுங்கியது. கிருஷ்ணரின் பாத கமலங்கள் பட்ட நிலத்தூசியை கண்டதும் ஆனந்த மிகுதியால் அக்ரூரர் முகம் தரையில் படும்படி கீழே விழுந்து உருண்டார். அக்ரூரரின் விருந்தாவன பயணம் மற்றவர்களுக்கு சிறந்த உதாரணமாக விளங்குகிறது. விருந்தாவனத்துக்கு செல்ல விரும்புபவர்கள் அக்ரூரரின் உதாரணத்தை பின்பற்ற வேண்டும். எப்போதும் கிருஷ்ணரின் லீலைகளையும் செயல்களையும் எண்ணியபடி செல்ல வேண்டும். விருந்தாவனத்தின் எல்லையை அடைந்தவுடன் விருந்தாவனத்தின் மண்ணை எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொள்ள வேண்டும். இதில் ஒருவன் தன் இக உலக பதவியையோ கௌரவத்தையோ கருதக்கூடாது. நரோத்தம தாச தாகூர் தன் புகழ்பெற்ற பாடலில் விஷயசாரியாகவே சுத்த ஹவே மன என்று பாடுகிறார். புலனின்பம் நுகர்ந்ததால் ஏற்பட்டுள்ள ஜடமாசு என் மனதிலிருந்து நீங்கிய பின்பே நான் விருந்தாவனம் செல்லும் தகுதியுடையவன் ஆவேன். விருந்தாவனத்துக்கு ரயில் சீட்டு பெற்று ஒருவன் செல்ல முடியாது. விருந்தாவனம் செல்வதற்கான முறையை அக்ரூரர் வகுத்து காட்டியிருக்கிறார். விருந்தாவனத்தில் அக்ரூரர் சென்றபோது கிருஷ்ணரும் பலராமரும் பால் கறக்கப்படுவதை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருப்பதை கண்டார். கிருஷ்ணர் மஞ்சள் நிற ஆடைகளையும் பலராமர் நீல நிற ஆடைகளையும் அணிந்திருந்தார். கிருஷ்ணரின் கண்கள் இலையுதிர் காலத்தில் மலரும் தாமரை போல் அழகாக இருந்ததையும் அக்ரூரர் கண்டார். கிருஷ்ணரும் பலராமரும் இளமையின் வசந்தத்தில் பிரகாசிப்பதையும் அவர் கண்டார். இருவரும் உடலமைப்பில் ஒன்றாக தோன்றினாலும் கிருஷ்ணர் கருமை நிறமாகவும் பலராமர் வெள்ளை நிறமாகவும் காட்சியளித்தனர். அவர்களின் பாதச்சுவடுகளை கண்ட பிறகு அக்ரூரர் முதன் முதலாக கிருஷ்ணரையும் பலராமரையும் நேருக்கு நேர் கண்டார். அவர்கள் இருவரும் அந்தஸ்தில் மிக உயர்ந்தவர்களானாலும் மலர்ந்த முகங்களுடன் அக்ரூரை நோக்கினார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் காட்டில் பசுக்களை பராமரித்து விட்டு வந்திருப்பதை அக்ரூரர் அறிந்து கொண்டார். அவர்கள் அப்போதுதான் நீராடி புதிய ஆடைகளை உடுத்தி மலர் மாலைகளையும் விலையுயர்ந்த மணிகளான ஆரங்களையும் அணிந்திருந்தார்கள். உடலில் சந்தனம் பூசியிருந்தார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அணிந்திருந்த மலர் மாலைகளில் இருந்தும் சந்தன பூச்சிலிருந்தும் வெளிப்பட்ட நறுமணத்தையும் அவர்களின் சாந்தியத்தால் கிடைத்த ஆனந்தத்தையும் அக்ரூரர் மிகவும் ரசித்தார். முழுமுத கடவுளான கிருஷ்ணரையும் அவரின் முழு வியாபகமான பலராமரையும் நேரில் காணும் வாய்ப்பை பெற்றதால் தன்னை பெரும் பாக்கியசாலியாக அக்ரூரர் கருதினார். ஏனெனில் அவர்கள் படைப்பின் ஆதி புருஷர்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது போல் கிருஷ்ணர் மூல புருஷரான கடவுளும் காரணங்களுக்கெல்லாம் காரணம் ஆவார். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி தம் படைப்பின் நலன்களை காப்பதற்காக புருஷோத்தமனான முழுமுத கடவுள் நேரில் தோன்றியிருக்கிறார் என்பதை அக்ரூரர் அறிந்திருந்தார். மரகதம் மற்றும் வெள்ளி மலைகளைப் போல் தோன்றிய கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் சரீரங்களிலிருந்து வெளிப்பட்ட தேஜஸ் உலகின் இருளையெல்லாம் நீக்கியதையும் அக்ரூரர் கண்டார்.
எவ்வித தயக்கமும் இன்றி அக்ரூரர் தம் ரதத்தை விட்டிறங்கி தண்டம் போல் கிருஷ்ணர் மற்றும் பலராமனின் முன் விழுந்தார். முழுமுத கடவுளின் பாத கமலங்களை தொட்டவுடன் பரமானந்த வெள்ளத்தில் மூழ்கினார். அவரின் குரல் கம்மியது. அவரால் பேச முடியவில்லை. கிருஷ்ணரை நேருக்கு நேர் கண்ட மகிழ்ச்சியில் அக்ரூரரின் கண்களிலிருந்து நீர் தாரதாரையாக பெருகியது. காணவும் பேசவும் கூடிய சக்திகளை இழந்தவராய் அவர் ஆனந்த பரவசத்தில் அசையாது நின்றார். பக்தர்களிடம் மிகுந்த பிரியம் கொண்ட கிருஷ்ணர் அக்ரூரரை தம் கைகளால் தூக்கி நிறுத்தி தழுவிக்கொண்டார். பின்னர் கிருஷ்ணரும் பலராமரும் அக்ரூரரின் கரங்களை பற்றியபடி தம் இருப்பிடத்துக்கு அவரை அழைத்து வந்து பாதங்களை கழுவுவதற்கு நீர் கொடுத்து நேர்த்தியான ஆசனத்தில் அமரச் செய்தார்கள். அவருக்கு தேன் போன்ற உகந்த பொருட்களை கொடுத்து உபசரித்தார்கள். அக்ரூரர் வசதியாக அமர்ந்த பின் கிருஷ்ணரும் பலராமரும் அவருக்கு ஒரு பசுவை தானமாக வழங்கி மிக ருசியான உணவு வகைகளை தருவித்து அவரை உண்ண செய்தார்கள். உணவருந்தியதும் பலராமரும் கிருஷ்ணனும் வாசனை திரவியங்கள் கலந்த தாம்பலமும் சந்தனமும் வழங்கி அவரை மேலும் மகிழ்ச்சியுற செய்தார்கள். வேத முறைப்படி அதிதிகளை வரவேற்பது எப்படி என்பதை உலகினர் அறியும்படி கிருஷ்ணர் தாமே அவ்வாறு செய்து காட்டினார். அதிதி பகைவனானாலும் அவன் எவ்வித அச்சமும் கொள்ளாத வகையில் வரவேற்பவன் நடந்து கொள்ள வேண்டும் என்பது வேத கோட்பாடு. வரவேற்பவன் ஏழையானாலும் ஓலையினால் வேயப்பட்ட பாயையாவது அதிதி உட்கார்வதற்கு தந்து அருந்துவதற்கு நீராவது அளிக்க வேண்டும். அக்ரூரரின் உயர்ந்த அந்தஸ்திற்கு தகுந்த முறையில் கிருஷ்ணரும் பலராமரும் அவரை வரவேற்றார்கள். இவ்வாறு அக்ரூரர் தகுந்த முறையில் வரவேற்கப்பட்டு ஆசனத்தில் அமர்த்தப்பட்டதும் கிருஷ்ணரின் வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜா கூறினார், அன்பான அக்ரூரரே, உம்மிடம் நான் கேட்பதற்கு என்னவிருக்கிறது? நீ கம்சனின் ஆதரவில் இருப்பவர் என்பதை நான் அறிவேன். அவன் கொடியவன், அசுர குணம் உள்ளவன். அவனின் பாதுகாப்பு கசாப்பு கடையில் கொல்லப்படவிருக்கும் மிருகங்களுக்கு அளிக்கப்படும் பாதுகாப்பை போன்றது. தன்னலம் மிக்கவனாக கம்சன் தன் சொந்த தங்கையின் குழந்தைகளையே கொன்றிருக்கிறான். அப்படிப்பட்டவன் மதுரா நகரின் குடிமக்களை பத்திரமாக பார்த்துக் கொள்கிறான் என்று நான் எவ்வாறு நம்புவது? நந்தரின் இக்கூற்று மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நாட்டின் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் தன்னலம் மட்டும் கருதுபவர்களாக நடந்தால் குடிமக்களின் நலனில் அவர்கள் ஒருபோதும் அக்கறை கொள்ள மாட்டார்கள். நந்த மகாராஜாவின் இனிய சொற்களை கேட்டதும் அக்ரூரர் பிரயாண களைப்பெல்லாம் நீங்க பெற்றார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 38ஆம் அத்தியாயமான அக்ரூரர் விருந்தாவனம் வருதல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.